பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்தமுள்ள நாமத்தில் உங்கள் ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். காதுள்ளவன் கேட்க கடவன் என்ற நிகழ்ச்சியின் மூலமாக மீண்டும் இன்று இரவிலே நாம் ஒருவரை ஒருவர் சந்திப்பது தேவனுடைய அளவற்ற கிருபை. சத்தியம் டிவிக்காக ஜெபிக்க மறந்துடக்கூடாது. ஆண்டவருடைய விலையேற்றப்பட்ட கிருபையினாலே ஆமென் இப்படிப்பட்ட சுவிசேஷ வசனங்களை சுமந்து வருகிற இந்த டிவி சேனலுக்காகவும் என்னுடைய நிர்வாக இயக்குனர் மற்றும் நிர்வாகத்தில் இருக்கிற அத்தனை சகோதர சகோதரிகளுக்காக நீங்கள் ஜெபிக்க மறக்க வேண்டாம். சரி, ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். இந்த நிகழ்ச்சிக்கு பெயர் காதுள்ளவன் கேட்க கடவன். இந்த வார்த்தை எங்கே வருகிறது என்று நீங்கள் யோசிப்பீர்களே ஆனால், வெளிப்படுத்தல் விசேஷத்தினுடைய ஏழு சபையின் நிலவரங்களை குறித்து ஆண்டவர் பேசும்போது ஒவ்வொரு சபையை குறித்து பேசி முடித்த உடனே பரிசுத்தாவின் ஏவுதலோடு அங்கே அந்த வார்த்தை சொல்லப்பட்டிருக்கும். காது உள்ளவன் கேட்க கடவன். ஆவியானவர் சபைக்கு சொல்லுகிறதை காது உள்ளவன் கேட்க கடவன். எவ்வளோ முக்கியமான ஒரு வார்த்தை பார்த்தீங்களா? சரி, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பகல் முழுவதும் தேவன் உங்களை நடத்தினார். இன்றைக்கு இரவில படுக்கைக்கு செல்ல போறீங்க. அதுக்கு முன்பாக நீங்கள் கேட்கிற ஒரு அருமையான ஒரு செய்தி. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவர் நம்மோடு கூட பேசும்படி ஜெபிக்கலாமா? எங்கள் அருமையான ஆண்டவரே, இந்த இரவு நேரத்திலும் உம்முடைய ஜீவனுள்ள வசனத்தை உம்முடைய பிள்ளைகளுக்கு பிரசங்கிக்கத்தக்கதாக நீர் கொடுத்த இந்த பாக்கியமான நேரத்திற்காக, பாக்கியமான நாளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம் ராஜா. உம்முடைய நாமத்தினால நாங்கள் எதை கேட்டாலும் எங்களுக்கு தருகிற கர்த்தர் இப்பொழுதும் ஆண்டவரே இந்த டெலிவிஷனுக்கு முன்பாக உட்கார்ந்து கொண்டு, அளவிட்டால் ஜீசஸ் மீட்ஸ் யூடியூப் சேனலை ஆண்டவரே அந்த சோசியல் மீடியாவில் பார்த்து கொண்டு இருக்கிற உம்முடைய பிள்ளைகள் அனைவருக்காக மீண்டும் ஒரு விசை ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, இந்த கடுமையான கடினமான நாட்கள், பேண்டமிக் நாட்கள், இதில் தேவனுடைய அளவற்ற கிருபையினால் பலவிதமான செய்திகள் உம்முடைய பிள்ளைகளுக்கு இந்த நவீன காலத்தில் ஆண்டவரே இன்டர்நெட் மூலமாய், ஆண்டவரே டெலிவிஷன்கள் மூலமாய் உம்முடைய பிள்ளைகளுக்கு போய் சேர்ந்து கொண்டிருக்கிறதப்பா. அதற்காக ஸ்தோத்திரம். இப்போதும் ஆண்டவரே இந்த வசனத்தை நீர் எனக்கு தந்திருக்கிறீர் அல்லவா, அதை உம்முடைய கிருபையோடு பேசுவதற்கு நீர் உதவி செய்வீராக. உம்முடைய நாமம் மகிமைப்படட்டும். எந்தெந்த பட்டணங்களில், கிராமங்களில், தேசங்களில் உம்முடைய பிள்ளைகள் இந்த சத்தத்தை கேட்கிறார்களோ தேவனுடைய மாறாத கிருபை வெளிப்படும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஆண்டவருக்கு மகிமை உண்டாவதாக. இந்த இரவில நீங்கள் வாசிக்க வேண்டிய வசனம் எண்ணாகமம் பதிமூன்றாம் அதிகாரம், எண்ணாகமம் பதிமூன்றாம் அதிகாரம், நீங்கள் வாசிக்க வேண்டிய வசனம் முப்பதாம் வசனம். எண்ணாகமம் பதிமூன்று முப்பது.
அப்பொழுது காலேப் மோசேக்கு முன்பாக ஜனங்களை அமர்த்தி, நாம் உடனே போய் அதை சுதந்தரித்துக் கொள்வோம்,
நாம் உடனே போய் அதை சுதந்தரித்துக் கொள்வோம்,
நாம் அதை எளிதாய் ஜெயித்துக் கொள்ளலாம் என்றான்.
நாம் எளிதாய் ஜெயித்து கொள்ளலாம். இரண்டு வார்த்தை காலேப் சொல்லுகிறார். மோசேக்கு முன்பாக ஜனங்களை பார்த்து சொல்றாரு, நாம் போய் சுதந்தரித்துக் கொள்வோம், எளிதாய் ஜெயித்து கொள்ளலாம். சுதந்தரித்து கொள்ளலாம், ஜெயித்து கொள்ளலாம். அதுல முக்கியமான வார்த்தை எளிதாய் நம்ம சுதந்தரித்து கொள்ளலாம். இன்றைக்கு நீங்க பெற்றுக்கொள்ள முடியாத ஆசீர்வாதங்கள், நீங்கள் தூரத்திலிருந்து பார்த்து கொண்டிருக்கிற ஆசீர்வாதங்களை சுதந்தரிக்க முடியவில்லையே, உங்களுக்கு இருக்கிற ஆசீர்வாதத்தை அனுபவிக்க முடியவில்லையே, அல்லாவிட்டால் காதுகளினால் தான் கேள்விப்படுறனே தவிர கண்களால் பார்க்க முடியலையே, சில ஆசீர்வாதங்களை கண்களால் பார்க்குறேன், என்னால் அதை அனுபவிக்க முடியலையே என்ற எண்ணங்கள் உங்களுக்குள்ளே இருக்கலாம். கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்றைக்கு ஆண்டவர் உங்களோடு கூட பேச போகிற சத்தியம் என்ன? எளிதில் ஜெயிப்பீர்கள், எளிதில் ஜெயித்து கொள்ளுவீர்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த வார்த்தை நீங்கள் நம்ப வேண்டும். எளிதில், ரொம்ப ஈஸியாக நம்ம ஜெயிப்போம் என்று இந்த வார்த்தையின் பொருள். ஏன் அப்படி அவர் சொல்றார்னா, காலேபு, யோசுவா இன்னும் அவர்களோடு கூட கானான் தேசத்தை வேவு பார்க்க போனவர்கள் மொத்தம் பன்னெண்டு பேர். இதில் இரண்டு தேவ மனிதர்கள் எளிதில் ஜெயிக்கலாம்ப்பா, நீங்கள் அப்படிலாம் பேசாதீங்க அப்படின்னு சொல்லும்போது மற்ற பத்து பேருக்குள்ள அந்த மாதிரி வெளிப்பாடு இல்லை. இன்றைக்கு நான் உங்களை பார்த்து சொல்கிறேன், இந்த நாட்களில் ஆண்டவர் உங்களுக்கும் எனக்கும் வைத்திருக்கிற உங்களுக்கு வைத்திருக்கிற ஆசீர்வாதங்களை நாம் சுதந்தரிப்பது தான் தேவ சித்தம். சுதந்தரிப்பது தான் தேவ சித்தம். சுதந்திர இந்தியாவில் இருக்கிறோம், ஆனால் நிறைய விஷயங்களில் நமக்கு சுதந்திரம் கிடையாது. ஆனால் ஒன்று நான் உங்களுக்கு சொல்கிறேன், கர்த்தருடைய பிள்ளைகளை, நம்ம நீங்கள் நான் நம்ம எல்லாருமே நம்ம தரிசித்து நடவாமல் விசுவாசித்து நடக்கிறோம். புதிய ஏற்பாட்டு பரிசுத்தவான்கள் தரிசித்து நடக்கலை, விசுவாசத்தோடு தான் நடக்கிறோம். அப்போ இந்த நாட்களில் நீங்கள் எதிர்பார்க்கிற காரியம் என்ன?
மனம் தளராமல் இந்த செய்தி முடிகிற வரைக்கும் நீங்கள் கவனிக்கணும். எண்ணாகமம் பதினான்காம் அதிகாரத்திற்கு வேதத்தை திருப்புங்க. அதில் ஏழு எட்டு வசனங்களை வாசிப்போம்.
இஸ்ர
வாசிக்க சாரி வாசிக்க கேட்போம்.
இஸ்ரவேல் புத்திரரின் சமஸ்த சபையையும் நோக்கி, நாங்கள் போய் சுற்றி பார்த்து சோதித்த தேசம் மகா நல்ல தேசம்.
ம் சோதித்த தேசம் மக நல்ல தேசம்.
கர்த்தர் நம்மேல் பிரியமாயிருந்தால்
கர்த்தர் நம்மேல் பிரியமாயிருந்தால்
அந்த தேசத்திலே நம்மை கொண்டு போய்
அந்த தேசத்தில் கொண்டு போய்
பாலும் தேனும் ஓடுகிற அந்த தேசத்தை நமக்கு கொடுப்பார்.
பாலும் தேனும் ஓடுகிற அந்த தேசத்தை கொடுப்பார்.
கர்த்தருக்கு விரோதமாக மாத்திரம் கலகம் பண்ணாதிருங்கள்.
ம் போதும். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, வசனம் அழகாக சொல்லுகிறது, இஸ்ரவேல் புத்திரரின் சமஸ்த சபையை நோக்கி நாங்கள் போய் சுற்றி பார்த்து வந்த தேசம் மகா நல்ல தேசம். அதுல அவர் சொல்லுகிற வார்த்தை எட்டாம் வசனத்துல, கர்த்தர் நம்மேல் பிரியமாயிருந்தால் அந்த தேசத்துக்கு நம்மை கொண்டு போய் பாலும் தேனும் ஓடுகிற அந்த தேசத்தை நமக்கு கொடுப்பார். கர்த்தர் நம்மேல் பிரியமாயிருந்தால், அதான் ரொம்ப முக்கியம். கர்த்தர் உங்கள் மேல் பிரியமாய் இருப்பாரானால் உங்களுக்கு வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட ஆசீர்வாதங்கள், வாக்குத்தத்தங்கள் நிறைவேறும். இதை இன்னொரு விதத்தில் நான் பார்க்குறேன். ஆண்டவர் நம்மேல் பிரியமாயிருந்தால் என்ற வார்த்தையை தேவனை நாம் பிரியப்படுத்தினால், அவருக்கு பிரியமாக வாழ்ந்தால், ஆண்டவரே எனக்கு அதை தாங்க இதை தாங்க நம்ம அவரிடத்துல கெஞ்ச வேண்டிய அவசியம் கிடையாது. அவர் கையை காலை பிடிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இந்த தெளிவு விசுவாசிகளாய் உங்களுக்கு வரணும். நான் அவருக்கு பிரியமான வாழ்க்கை வாழணும். அதுதான் இன்னைக்கு ரொம்ப முக்கியம். இல்லை எப்படி வேணால் வாழலாம் பிரதர், பைபிள் வச்சு ஒரு ஜெபம் பண்ணிட்டு கொஞ்ச நேரம் ஜெபம் பண்ணிட்டு போனால் போதும் அப்படின்னா அந்த நேரத்துக்கு உங்களுக்கு நல்லா இருக்கும். ஆனால் வாழ்க்கையில் நீங்கள் நினைக்கிறபடி தேவனுடைய ஆசீர்வாதத்தை சுதந்திரிக்க முடியாது. ஏன்னா அந்த இடத்துல பாருங்க, கர்த்தர் நம்மேல் பிரியமாக இருந்தால், அப்போ கர்த்தரை பிரியப்படுத்துகிறது எப்படின்னு பார்க்கணும். கர்த்தரை பிரியப்படுத்துகிறது எப்படி? இப்போ உங்கள் வீட்டில் பிள்ளைகள் இருக்காங்க. அப்போ பிள்ளைகளை எப்படி பிரியப்படுத்தலான்னு பெற்றோருக்கு தெரியும். கணவனை எப்படி பிரியப்படுத்தணும்னு ஒய்ஃபுக்கு தெரியும். அது மாதிரி ஒய்ஃபை எப்படி பிரியப்படுத்தலாம், ஒய்ஃபுக்கு என்ன பிடிக்கும் அப்படின்னு கணவருக்கு கட்டாயம் தெரியும். அதே போல தான் சபையார் என்ன பெரிய விரும்புகிறாங்கன்றது பாஸ்டருக்கு தெரியும். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இதெல்லாம் நம்ம வந்து அறிந்து கொள்ளுகிறோம், கற்றுக்கொள்ளுகிறோம், புரிந்து கொள்ளுகிறோம். உங்களை என்னை உருவாக்கின ஆண்டவர் இருக்கார்ல, அவருக்கு என்ன பிடிக்கும், அவர் எதை விரும்புகிறாரு என்பதை நம்ம கண்டுபிடிச்சிட்டோம்னா, அந்த விஷயத்தில் நீங்களும் நானும் நோக்கமாக இருப்போம் என்றால், அதாவது கர்த்தரை பிரியப்படுத்த துவங்குவோம் என்றால், நிச்சயம் தேவனுடைய கரம் உங்கள் வீட்டின் மேல் நீட்டப்படும், உங்கள் காரியம் வாய்க்கும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இதை சொல்லும்போது நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு வசனங்கள் பழைய ஏற்பாட்டில் லேவியர் ஆகமத்தில் இருக்கிறதை நான் பார்க்கிறேன். லேவியர் ஆகமம் இருபதாம் அதிகாரத்துக்கு உங்கள் பரிசுத்த வேதத்தை திறந்து கொள்ளுங்கள். இருபதாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம்.
நான் உங்களுக்கு முன்பாக துரத்தி விடுகிற ஜனத்தினுடைய வழிபாடுகளில் நடவாதிருங்கள்.
வழிபாடுகளிலே நடவாதிருங்கள்,
அவர்கள் இப்படிப்பட்ட காரியங்களையெல்லாம் செய்தபடியால்
அவர்கள் இப்படிப்பட்ட காரியங்களை செய்தபடியால் ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உங்களுக்கு முன்பாக துரத்தி விடுகிற ஜனத்தினுடைய வழிபாடுகளில் நடக்காதீர்கள், நடக்கக்கூடாது.
நான் அவர்களை அரோசித்தேன்.
அப்போ ஆண்டவரை நம்ம பிரியப்படுத்துறது எப்படி என்பதுதான் இன்றைக்கு இரவு நம்ம கற்றுக்கொள்ளுகிற ஒரு பாடம் என்று வைத்துக் கொள்ளலாம். ஆண்டவர் சொல்றாரு, நான் துரத்தி விட்ட அந்த ஜனத்தினுடைய வழிபாடுகளில் நீங்க நடக்கக்கூடாது. அப்போ அந்நிய வழிபாடுகள், தேவன் விரும்பாத வழிபாடுகள், நம்முடைய ஆராதனைகளிலே ஒரு வழிபாடுகள் இருக்கிறது. ஒருவேளை ஒவ்வொரு ஆலயத்துக்கும் வழிபாடுகளில் வித்தியாசம் என்றாலும் கிட்டத்தட்ட எல்லாமே ஒன்றாக தான் இருக்கும். ஆமென். ஆனால் தேவன் விரும்பாத அருவருப்புகள், தேவன் விரும்பாததை நீங்கள் வழிபடக்கூடாது பிரியமானவர்களே. ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். உதாரணமாக ஆண்டவரை ஆண்டவர் மேலே நமக்கு அன்பு பாசம் இருந்தால் நம்ம சொல்லுவோம், தேவன் ஆவியாக இருக்கிறார், அவர் எந்த சொரூபத்திலும் இல்லை, எந்த ஃபோட்டோவிலையும் இல்லை, இல்லை எந்த ஆலயத்துக்குள்ளும் இல்லை, மனுஷன் கட்டின ஆலயத்தில் நான் வாசம் பண்ணுறதே இல்லைன்னு அவரே சொல்லியிருக்கிறாரு. அப்போ ஆண்டவரை வழிபடுகிற முறை என்ன? தேவன் ஆவியாக இருக்கிறார். ஆமென். தேவன் ஆவியாக இருக்கிறார். அவரை தொழுது கொள்ளுகிறவங்க ஆவியோடும் உண்மையோடும் தொழுது கொள்ளணும். அதுதான் வழிபாடு. தேவன் விரும்புகிற ஆராதனை அதுதான். ஆராதனை முறை என்ன? தேவன் ஆவியாக இருக்கிறார். அவரை தொழுது கொள்ளுகிற நீங்களும் நானும் ஆவியோடும் உண்மையோடும் இருந்தால் போதும். அங்கே ஒரு சிலைகளையோ அல்லது வேற சொரூபங்களையோ வைத்து நம்ம வழிபடக்கூடாது, மனிதர்களை வழிபடக்கூடாது. அது தேவன் அருவருப்புக்கிற ஒரு காரியம். அது ஒரு விக்கிரக ஆராதனை என்று வேதம் சொல்லுகிறது. அப்போ இந்த நாட்களில் நீங்கள் சத்தியத்துக்குள்ளே வரும்போது சில விஷயத்தில் நம்ம காம்ப்ரமைஸ் பண்ணக்கூடாது. ஆண்டவர் சொல்லுகிறார் அந்த அந்த வசனத்தில், நான் துரத்தி விடுகிற ஜனங்கள் வழிபடுகிறபடி நீங்கள் வழிபடாதீங்க. ஒன்று. இரண்டாவது பாருங்க, இருபத்தி நான்கு வாசிங்க இப்போ.
நீங்கள் அவர்கள் தேசத்தை சுதந்தரிப்பீர்கள் என்று உங்களோடே சொன்னேன்.
ஆ உங்களோட சொன்னேன்,
பாலும் தேனும் ஓடுகிற அந்த தேசத்தை
பாலும் தேனும் ஓடுகிற அந்த தேசத்தை
உங்களுக்கு சுதந்திரமாக கொடுப்பேன்.
உங்களுக்கு சுதந்திரமாக கொடுப்பேன்.
உங்களை மற்ற ஜனங்களை விட்டு பிரித்தெடுத்த
உங்களை மற்ற ஜனங்களை விட்டு பிரித்தெடுத்த
உங்கள் தேவனாகிய கர்த்தர் நானே.
ஆமேன். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவர் சொல்றாரு, நீங்க என்னை பிரியப்படுத்துறதா இருந்தா ஒன்றை நீங்க புரிஞ்சு கொள்ளுங்க. அதில் ஆண்டவர் சொல்றார், பாலும் தேனும் ஓடுகிற அந்த தேசத்தை உங்களுக்கு சுதந்திரமாக கொடுப்பேன். உங்களை மற்ற ஜனங்களை விட்டு பிரித்தெடுத்த உங்கள் தேவனாய் கர்த்தர் நான் தான். அதை மாற்றி நான் பேசுவேன் என்றால், நாம் பிரித்தெடுக்கப்பட்ட ஒரு சந்ததி, தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததி, சோசன் ஜெனரேஷன். அதாவது நம்ம கர்த்தருடைய பிள்ளைகளை பிரித்தெடுக்கப்பட்டவங்க. எதிலிருந்து பிரித்தெடுக்கப்பட்டவங்க? உலகத்திலிருந்து. உலகமும் உலகத்தில் உண்டானவைகளிலும் அன்பு பாராட்டாதீங்க, அன்பு கூறாதீங்கன்னு வேதம் சொல்லுது. ஒரு காலத்தில் நீங்களும் நானும் உலகத்துக்கு ஒத்த வேஷம் தரிச்சுக்கிட்டு இருந்தோம். உலக மக்களை போல நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருந்தோம். சடங்குகள், சடங்காச்சாரங்கள், களியாட்டுகள், நிறைய விஷயங்களை நம்ம இன்வால்வ் பண்ணி கொண்டு இருந்தோம். ஆனால் ஒரு நாள் ஏசப்பா உங்களை என்னை தேடி வந்தார். அவருடைய இரத்தத்தால் நம்மை கழுவினார், நம்மை சுத்திகரித்தார், நம்மை பரிசுத்தமாக்கினார், நம்மை நீதிமான்களாக மாற்றியிருக்கிறார். அப்போ அந்த ரட்சிப்பின் அனுபவத்துக்கு வந்த பிறகு மீண்டும் உலக வழிபாடுகளுக்குள்ளே போயிடக்கூடாது. சில விசுவாசிகள் பாருங்கள், இந்த திருமணம் அல்லது வீட்டில் ஒரு சில நல்ல காரியங்கள் நடக்கும்போது உலக மனுஷர்களைப் போல அந்த சாங்கியம் சடங்காச்சாரம் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. செவ்வாய்க்கிழமை போகக்கூடாது, புதன்கிழமை தான் போகணும், நீங்களும் செவ்வாய்க்கிழமை கல்யாணம் வைக்காதீங்க, அது நல்லா இருக்காது, செவ்வாய்க்கிழமை கல்யாணம் கட்டினா குழந்தை பிறக்காதுன்னு சொல்லுவாங்க அப்படின்னு. தம்பி சொல்கிறவங்க சொல்லட்டும்ப்பா, நம்ம நடத்தலாம் அப்படின்னு. எனக்கு ஒன்றும் இல்லையா, எங்கள் அப்பா சொல்கிறாங்க, அம்மா சொல்கிறாங்கன்னுவான், எங்கள் மாமியார் சொல்கிறாங்க, அம்மா அவங்கள போய் விசாரித்து நாங்கள் சொல்லலையாம்போ.
ஆகவே நான் என்ன சொல்கிறேன்னு கேட்டால், தேவன் உருவாக்கின நாட்கள், தேவன் கொடுத்த நேரங்கள் எல்லாமே நல்ல நேரங்கள் தான். அந்த நாள் பார்த்து தாலி கட்டுறது, நேரம் பார்த்து தாலி கட்டுறது. கர்த்தருடைய பிள்ளைகளை, நாட்களையும் நேரங்களையும் கர்த்தருக்காக நீங்கள் விசேஷித்து கொள்ளணும். அதான் ரொம்ப முக்கியம். ஆமேன். நாட்கள் நேரங்கள்லாம் ரொம்ப முக்கியம். அதனால் எல்லா நாளும் எல்லா நேரமும் நல்ல நேரம்தான். ஆண்டவருக்கு மகிமை உண்டாவதாக. அப்போ இங்கே ஆண்டவர் என்ன சொல்கிறாரு? நான் மற்ற ஜனங்களை விட்டு பிரித்தெடுத்தேன். நீங்கள் பிரித்தெடுக்கப்பட்டவங்க. அப்போ நீங்கள் என்னை பிரியப்படுத்தணும். அப்போ சிலர் பாருங்கள், இங்கேயும் வந்து ஸ்தோத்திரம், ஆமேன், அல்லேலூயா, ஆமாம் பாஸ்டர், நீங்கள் சொல்றது கரெக்ட் தான் பாஸ்டர், கம்யூனியன் கொடுங்க பாஸ்டர், அப்படி இங்கேயும் இருப்பாங்க. திடீர்னு பார்த்தா அவங்க உலக வழிபாடுகளில் சிக்கி கொண்டு இருப்பாங்க. அப்போ இதுதான் இருமனம் உள்ள வாழ்க்கை. அப்போ இந்த இருமனம் வந்தால் பைபிள் என்ன சொல்லியிருக்கு? இருமனம் உள்ளவன் தன் வழிகள் எல்லாவற்றிலும் நிலையற்றவனாக இருக்கிறான். The double minded man. அப்போ பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, காது உள்ளவன் கேட்க கடவன் என்று சொன்ன ஆவியானவர் சொல்லுகிறார், நீங்கள் பிரித்தெடுக்கப்பட்டவர்கள், பிரித்தெடுக்கப்பட்ட சந்ததி. அப்போ பிரித்தெடுக்கப்பட்ட ஒரு சந்ததியாக இருக்குமானால் நீங்கள் உலக வழிபாடுகள் படியே நடக்கக்கூடாது, நடக்கக்கூடாது. கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. அப்போ இந்த நாட்களில் ஆண்டவர் நம்மோடு பேசுகிற காரியம் என்னன்னு கேட்டால், இன்னும் நீங்கள் பாருங்கள், இருபத்தி நீங்கள் வாசிக்க வேண்டிய அடுத்த வசனம் இருபத்தி ஆறாம் வசனத்தை வாசியுங்கள். இருபத்தி ஆறு.
கர்த்தராகிய நான் பரிசுத்தராய் இருக்கிறபடியினாலே நீங்களும் எனக்கு ஏற்ற பரிசுத்தவான்களாய் இருப்பீர்களாக.
கர்த்தராகிய நான் பரிசுத்தராய் இருக்கிறபடியினால நீங்கள் எனக்கேற்ற பரிசுத்தவான்களாய் இருப்பீர்களாக,
நீங்கள் என்னுடையவர்களாய் இருக்கும்படிக்கு
என்னுடையவர்களாய் இருக்கும்படிக்கு.
உங்களை மற்ற ஜனங்களை விட்டு பிரித்தெடுத்தேன்.
ஆண்டவர் சொல்றாரு, நீங்க முதல்ல நீங்க அந்த தேசத்தை போய் சுதந்தரிக்கணும், அதனால உங்களை பிரிச்சு எடுத்தேன். ஓகே, இரண்டாவது முறை உங்களை பிரித்து எடுத்தேன்னு ஆண்டவர் சொல்றாரு. எந்த சந்தர்ப்பத்தில்? அந்த இருபத்தி ஆறாம் வசனத்துல வேதம் சொல்லுகிற, நீங்கள் எல்லாரும் என்னுடையவர்களாக இருக்கும்படி, நீங்கள் எல்லாரும் என்னுடையவர்கள், என் பிள்ளைங்க, என்னுடைய சந்ததி என்று சொல்லக்கூடிய ஒரு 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 ஸ்தானத்துக்கு நீங்கள் வரணும்னு தான் உங்களை நான் வந்து மற்றவர்களிடத்திலிருந்து நான் உங்களை பிரித்தெடுத்து வச்சிருக்கிறேன். நீங்கள் பிரித்தெடுக்கப்பட்ட கூட்டம். ஆமேன் சொல்லுங்க. நீங்கள் பிரித்த உலகத்தில் நீங்கள் ஒரு ஒருவேளை படிப்பில், அறிவில், பணத்தில், அழகில், சொத்தில், சுதந்திரத்தில், நகையில் எல்லாவற்றிலையும் நீங்கள் குறைவாக இருக்கலாம். ஆனால் ஆண்டவர் உங்களை பிரித்து எடுத்திருக்காரு. நீங்கள் ரட்சிக்கப்பட்டிருக்கீங்க, அபிஷேகம் பெற்றிருக்கீங்கன்னா கர்த்தர் உங்களை பிரித்து எடுத்திருக்காருன்னு அர்த்தம். ஆமேன். அப்போ அந்த பிரித்தெடுத்தவர்களை பார்த்து ஆண்டவர் சொல்கிறாரு, நீங்கள் என்னுடையவர்களாக இருக்கும்படி மற்ற ஜனங்களை விட்டு நான் உங்களை, அதாவது ஒரு உங்களை செப்பரேட்டடாக மாற்றினேன், தனியாக மாற்றிட்டேன், தனியாக கொண்டு வந்துட்டேன். அப்போ கொண்டு வந்த பிறகு உங்களுக்கு மற்றவங்களுக்கு ஒரு வித்தியாசம் தெரியணும் அல்லவா? கையை வைத்து ஆண்டவரை ஸ்தோத்திரம் பண்ணுங்க.
ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். வீட்டுக்குள்ளே எப்படி இருக்கீங்களோ அப்போ சபையில் அப்படி இருக்கணும். சபைக்குள்ளே எப்படி இருக்கீங்களோ அதே போல் வேலை ஸ்தலத்தில் இருக்கணும். வேலை ஸ்தலத்தில் எப்படி இருக்கீங்களோ அப்படி தான் ரோட்லேயும் இருக்கணும். அப்போ தான் நம்ம பிரித்தெடுக்கப்பட்டவங்க. நம்ம உடையை வச்சோ பேச்சை வச்சோ அப்படி இல்லை, வாழ்க்கை நம்ம நடைமுறை வாழ்க்கையை வச்சு தான் பிரித்தெடுக்கப்பட்டவன்றது மாதிரி நம்ம கண்டுபிடிக்க முடியும். கண்டுபிடிக்கணும்னு சொல்கிறேன். ஆண்டவருக்கு மகிமை உண்டாவதாக. அப்போ ஆண்டவர் இந்த இடத்துல சொல்லுகிறார், கர்த்தராகிய நான் பரிசுத்தராக இருக்கிறபடியால் எனக்கேற்ற பரிசுத்தம், கர்த்தர் விரும்புகிற பரிசுத்தம். பைபிள் இன்னொரு வசனம் இருக்கு, கர்த்தர் சிநேகிக்கிற பரிசுத்தம். அப்போ இந்த நாட்களில் கடைசி காலத்தில் வந்துட்டோம். அந்த எக்கால சத்தம் தொனிக்க போகுது, ட்ரம்பட் சத்தம் கேட்க போகுது. அந்த சத்தம் கேட்கணும் நம்ம காதில். அதுதான் நம்முடைய முக்கியமான நோக்கம். அடுத்தது அவருக்கு எதிர்கொண்டு போகணும். ஒருவேளை நம்முடைய ஓட்டம் அதுக்கு முன்னால் முடிஞ்சு போச்சுன்னு வைங்களேன், நம்முடைய கல்லறை திறக்கப்படணும். ஹல்லேலூயா. கர்த்தருடைய நாம மகிமைப்படுவதாக. அப்போ இந்த கடுமையான காலம், கொரோனா உடைய அச்சுறுத்தல் போட்டு வாட்டி வதைத்து கொண்டிருக்கிற ஒரு காலம், ஏதோ தேவ கிருபையினால நின்று கொண்டிருக்கிறோம். மூன்றாவது அலை வரக்கூடாது என்று போராடி ஜெபம் பண்ணி கொண்டிருக்கிறோம். அப்போ இந்த நாட்களில் பிரியமானவர்களே, ஆண்டவர் சொல்றார், எனக்கேற்ற பரிசுத்தவான்களாக இருங்க. எனக்கேற்ற பரிசுத்தம், தேவன் விரும்புகிற பரிசுத்தம், அதான் ரொம்ப முக்கியம். ஒரு ஷர்ட்டை வாங்குறீங்க, ஆண்டவரே இது உமக்கு பிடிக்குமா? இல்லை ஒரு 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 பெண்கள் உங்களுடைய உங்களுக்குரிய உடைகளை வாங்குறீங்க, ஆண்டவரே இதில் நீ மகிமைப்படுவீரா மகிமைப்படுவீரா யோசிக்கணும். ஒரு பொருளை வாங்குறீங்க, அந்த ஆண்டவரே இது எனக்கு தேவையா? நான் வாங்கணும்னு விரும்புகிறேன், ஓகே, ஆனால் இது எனக்கு தேவையா? நீங்கள் விரும்புகிறீங்களா ஆண்டவரே? அந்த அந்த எண்ணத்துக்கு நீங்கள் உங்கள் வாழ்க்கை அமையுமானால் தேவன் உங்களை பார்த்து சந்தோஷப்படுவார். முக்கியமாக ஆண்டவர் பரிசுத்தத்துக்கு அடுத்த விஷயத்தில் வைராக்கியம் பாராட்டுகிற தேவன். பழைய ஏற்பாட்டு காலத்தில் உங்களுக்கு தெரியும், பினகாஸ் பரிசுத்தத்தில் வைராக்கியம் பாராட்டினான். அப்போதான் ஆண்டவர் பினகாசனுடைய அவனுடைய கிரியைகளை பார்த்து சொல்றார், என் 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 நிமித்தம் வைராக்கியம் பாராட்டின பினகாஸ் என்று ஆண்டவர் சொல்றார். அதனால இந்த கடைசி நாட்களில் வந்து விட்டோம் அல்லவா? அதனால் எண்ணத்தை உண்போம், எண்ணத்தை உடுப்போம் என்று அஞ்ஞானிகளைப் போல நம்ம வாழாம கர்த்தருடைய பிரியமானதை செய்து அவருடைய வருகைக்கு நான் ஆயத்தப்படணும், என் பிள்ளைகள் ஆயத்தப்படணும், என் சபை ஆயத்தப்படணும், எங்கள் குடும்பங்கள் ஆயத்தப்படணும் என்ற ஒரு பாரத்தோடு ஒவ்வொரு நாளும் அந்த வருகையை நீங்கள் எதிர்பாருங்க. அந்த அந்த எக்கால சத்தம் இன்று தொனிக்குமா? இன்றைக்கு இரவு படுக்கைக்கு போகிறோம், காலையில் நான் எழும்பும்போது ஆண்டவரே இன்றைக்கு வருகை இருக்குமானால் நான் வருகையில் காணப்படுவேனா என்ற ஒரு பாரத்தோடு நீங்கள் சரியா ஜெபத்தோடு படுக்கைக்கு போங்க.
உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனைகளை, அதாவது உங்களுக்குள்ள அந்த தாழ்வு மனப்பான்மையை கொண்டு வந்து, ஆண்டவர் எனக்கு இது செய்யலையே, அது செய்யலையே, என் வாழ்க்கை இப்படி நொந்து போச்சே, தெரியாமல் இந்த காரியத்தை செய்துட்டேனே என்று நீங்கள் மனஸ்தாபப்பட்டு தேவன் பக்கமாக திரும்பிருங்க. மனஸ்தாபப்படுவது நல்லது, ஆனால் அது தேவனுக்கேற்ற மனஸ்தாபமாக இருக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியம். தேவனுக்கேற்ற மனஸ்தாபம். ரெண்டு கொரிந்தியர் ஏழாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தை நீங்கள் வாசித்து பாருங்க. அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்தியருக்கு எழுதின இரண்டாம் நிருபம் ஏழாம் அதிகாரம் பத்தாம் வசனம்.
தேவனுக்கேற்ற துக்கம்
தேவனுக்கு ஏற்ற துக்கம்
பின்பு மனஸ்தாபப்படுகிறதுக்கு இடமில்லாமல்
பின்பு மனஸ்தாபப்படுகிறதுக்கு இடமில்லாமல்
ரட்சிப்புக்கு ஏதுவான மனம் திரும்புதலை உண்டாக்குகிறது.
ரட்சிப்புக்கு ஏதுவான மனம் திரும்புதலை உண்டாக்குகிறது.
லௌகீக துக்கமோ மரணத்தை உண்டாக்குகிறது.
லௌகிக துக்கமோ மரணத்தை கொண்டு வருது. ரெண்டு துக்கத்தை பவுல் சொல்றாரு. ஒன்று, கர்த்தருடைய பிள்ளைகளே, தேவனுக்கு ஏற்ற, தேவன் பிரியப்படுகிற, தேவன் விரும்புகிற ஒரு துக்கம். அது என்ன? ரட்சிக்கப்படணும். மனம் திரும்புதலுக்கு ஏதுவாய் அமைகிறது. ரட்சிக்கப்படணும், ரட்சிக்கப்படணும், என் குடும்பம் முழுவதும் ரட்சிக்கப்படணும். யோசுவா சொல்லும்போது, நானும் என் வீட்டாருமோ என்றால் கர்த்தரையே சேவிப்போம். அதே போல நம்முடைய வீடு முழுவதும் ரட்சிக்கப்படணுமே, ரட்சிக்கப்படலையப்பா அப்படின்னு நீங்க மனஸ்தாபப்பட்டு அழுது தேவ சமூகத்தில் ஜெபிக்கிறதா இருந்தால் அது தேவனுக்கு ஏற்ற துக்கம். இன்னொரு துக்கம் என்ன? லௌகிக துக்கம். லௌகிகம் என்றால் உலகம். அப்படின்னா மாம்ச பிரகாரமான துக்கம். நான் ஏற்கனவே சொல்லப்போ, எனக்கு அது இல்லையே, இது இல்லையே, உடுத்துவதுக்கு சரியான ஷர்ட் இல்லையே, நல்ல நல்ல உயர்ந்த வஸ்திரம் இல்லையே, எனக்கு எனக்கு வந்து இந்த சரியான வீடு இல்லையே. உண்மைதான், வீடு இல்லை, ஆண்டவர் தருவார். அவரை நம்புகிறவனை கைவிடுவாரா? நம்புகிறவனை கைவிடுவாரா? காக்கைகளை போஷிக்கிற கர்த்தர், ஆகாயத்து பறவைகளை உடுத்துவிக்கிற கர்த்தர் இல்லையா? காட்டு புஷ்பங்களுக்கு ஆண்டவர் எத்தனை ஒத்தாசை பண்றாரு. உங்களுக்கு ஆண்டவர் அற்புதம் செய்ய மாட்டாரா? அப்போ நம்முடைய விசுவாசம் என்ன? நம்முடைய நம்பிக்கை என்ன? நான் தேவனை பிரியப்படுத்தணும், கர்த்தருக்கு உகந்த பாத்திரமா மாறணும். அதான் கர்த்தருடைய பிள்ளைகளை தேவனுக்கு ஏற்ற ஒரு துக்கம். சரி, அப்போ இன்றைக்கு தேவன் நம்மேல் பிரியமா இருந்தால் அந்த பாலும் தேனும் ஓடுகிற அந்த தேசத்தை நமக்கு கொடுப்பார். அப்போ நீங்களும் நானும் தேவனை பிரியப்படுத்தினால் அந்த பரம கானானுக்கு நம்மை கொண்டு போவார். அந்த பரம எருசலேமுக்கு கர்த்தர் நம்மை கொண்டு போவார். அதுதான் நம்முடைய டெஸ்டினி. நம்முடைய ஃபைனல் டெஸ்டினி என்ன? தேவனுடைய ராஜ்யத்துக்கு போகணும். அதுதானே நம்முடைய கடைசி நம்ம போய் சேர வேண்டிய சேருகிற இடம். அப்போ எப்போதும் அந்த எண்ணம் நமக்குள்ளே இருக்க வேண்டும் அல்லவா? அதனால கர்த்தர் நம்மேல் பிரியமாயிருந்தால், அப்போ அவரை பிரியப்படுத்தினா பிரித்தெடுக்கப்பட்ட ஒரு வாழ்க்கை, பரிசுத்தமுள்ள வாழ்க்கை, உலகத்துக்கு ஒத்த வேஷம் தரிக்காத ஒரு வாழ்க்கை. ஆண்டவரே, அப்படிப்பட்ட எண்ணங்களை எனக்கு இன்னும் அதிகமாக கொடுங்கப்பா, எனக்கு இன்னும் நிறைய பாடங்களை சொல்லி கொடுங்கப்பா. ஆண்டவரே, நான் நல்லா சாப்பிடணும், உடுத்தணும், உல்லாசமாக போகணும், உலகத்தை என்ஜாய் பண்ணணும். நான் என்ன சொல்கிறேன்னா, கர்த்தருடைய பிள்ளைகளை, இந்த உலகத்தில் இருக்கிற வரைக்கும் உலகத்தில் இருக்கிற ஆசீர்வாதங்களை கர்த்தர் உங்களுக்கு தருவார். ஆசீர்வாதம் ஆசீர்வாதம் ஆசீர்வாதத்துக்கு பின்னால் அலையாம ஆண்டவரே ஆண்டவரேன்னு ஆண்டவருக்கு பின்னால் நீங்களும் நானும் போனால் ஆசீர்வாதம் நமக்கு பின்னால் வந்துக்கிட்டு இருக்கும். கையை உயர்த்தி ஆண்டவரை ஸ்தோத்திரம் பண்ணுங்க. ஆமென். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. நீங்கள் கேட்டு பெற்றுக்கொள்றதை விட கேட்காம பெறது உங்களுக்கு அதிகமாக இருக்கும். நீங்கள் உபத்திரவத்தில் இருக்கும்போது என்னென்ன பிரச்சனைக்காக நீங்கள் வைராக்கியம் பாராட்டுனீங்களோ, ஒரு கட்டம் வரும்போது ஆண்டவர் உங்களை பல மடங்கு ஆசீர்வதிக்க ஆரம்பிச்சிருவார். உதாரணமாக சொல்கிறேன், பண விஷயத்தில் நீங்கள் கஷ்டப்படுறீங்க, அதனால உண்மையாக இருக்கணும், கடன் வாங்காமல் வாழணும், வாங்கின கடனை கொடுக்கணும், ஒரு பைசாவிலையும் உண்மையாக இருக்கணும் அப்படின்னு நீங்கள் தரித்திரத்தில் இருக்கும்போதே இந்த மனநிலைமையோடு நீங்கள் இருப்பீர்களே ஆனால் என் ஆண்டவர் உங்களை ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் தான் அந்த நெருக்கமான பாதையில் வைப்பார். அதுக்கு பிறகு படிப்படியாய் தேவன் உங்களை ஆசீர்வதிக்க ஆரம்பித்து விடுவார். பொருளாதார ஆசீர்வாதம் உங்களுக்குள்ளே வந்துடும். பொருளாதார ஆசீர்வாதம் வர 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 உங்கள் கண்கள் அதன் மேலே இருக்காது, இருக்கவும் கூடாது. அதான் ரொம்ப முக்கியம். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். எந்தெந்த ஏரியாவில் நீங்கள் கஷ்டப்பட்டீங்களோ அந்தந்த பகுதிகளெல்லாம் ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை தேவன் உங்களுக்கு தருவார். ஒன்று மட்டும் மறந்துடக்கூடாது, அவரை பிரியப்படுத்தணும். ஆமேன். அவருக்கு பிரியமானதை செய்யணும். ஆமேன். தாவீது சொல்லுகிறார், உமக்கு பிரியமானதை செய்ய எனக்கு கற்றுத்தாரும். ஆமேன். ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே உம்மை பிரியப்படுத்த எனக்கு கிருபை தாரும். இப்போ ஜெபம் பண்ணலாமா? எல்லாரும் எல்லாரும் கைகளை உயர்த்தி ஜெபம் பண்ணுவீங்களா என்னோடு கூட சேர்ந்து? தகப்பனே, இயேசுவின் நாமத்தினால இந்த இரவு அந்த கல்வாரி சிலுவையில் சிந்திய இரத்தத்தின் வல்லமை உம்முடைய பிள்ளைகளை தொட்டதுக்காக, கழுவினதற்காக ஸ்தோத்திரம். பலவீனமான உறுப்புகள் பலனடையட்டும். சமாதானம் இல்லாமல் படுக்கைக்கு போகக்கூடாது. கர்த்தர் பூரண சமாதானத்தை கொடுக்கிறதற்காக நன்றி. கிருபை தாங்கட்டும் ஆண்டவரே. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தொடர்ந்து உம்முடைய நாமத்தின் மகிமைக்காக உம்முடைய பிள்ளைகளை காத்துக்கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். அன்பானவர்களே, வருகிற ஞாயிற்றுக்கிழமை கர்த்தருக்கு சித்தமானால் நம்முடைய சத்தியம் டெலிவிஷனில் இரவு பதினோரு மணி முதல் ஒன்று முப்பது மணி முடிய முழு இரவு ஜெபம் ஒளிபரப்பப்படும். ஏற்கனவே நம்முடைய ஜீசஸ் மீட் யூடியூப் சேனலில் ஒவ்வொரு வாரமும் நாம் நடத்தி கொண்டிருக்கிறோம். இது அறுபதாவது முழு இரவு ஜெபம். வருகிற ஞாயிற்றுக்கிழமை சத்தியம் டெலிவிஷனில் பதினோரு மணிக்கு ஒளிபரப்பப்படும் என்பதை சந்தோஷமாய் தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார். கர்த்தர் சித்தமானால் மீண்டும் சந்திப்போம். God bless you.